Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் நமக்கு இன்று பாபா கொடுத்திருக்கும் மூன்று அற்புதங்கள் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி சாந்தி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். மகளின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்த ஒரு பிரமாதமான அற்புதம். மகனின் வாழ்வில் கல்விக்கண் திறந்து வைத்த ஒரு பிரமாதமான அற்புதம். இந்த இரண்டு அற்புதங்களையும் சகோதரி சொல்லும்போது எனக்கு அவ்வளோ வியப்பாக இருந்தது. இதெல்லாம் பாபாவால் மட்டும்தான் முடியும், பாபா மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிறது பிரமாதமாக உறுதியாகுது. அடுத்து குடியாத்தத்தை சேர்ந்த அன்பு சகோதரி ஒருத்தங்க பேசினாங்க. சகோதரி சொன்ன விஷயம் எனக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது, பாபாவின் மீது மிகப்பெரிய பாசமும் வந்தது எனக்கு. ஏன்னா பாதை மாறி சென்ற ஒரு குழந்தை, படித்து கொண்டிருக்கும் ஒரு குழந்தை பாதை மாறி செல்கிறாள், அவளை நேர்வழிப்படுத்தி பிரமாதப்படுத்துகிறார் பாபா. இதுவும் பாபாவால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இது சாதாரண விஷயமே இல்லை. அது அந்த குழந்தை அழகான குழந்தை, அறிவான குழந்தை, நன்றாக படிக்கின்ற குழந்தை, பாதை மாறி சென்றவளை நேர்வழிப்படுத்தி பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, திருப்பத்தூரை சேர்ந்த சகோதரி அனிதா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம், நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம். டெலிவரியும் போது பாபா கூடவே இருந்திருக்கார். திருப்பத்தூரில் பிரச்சனை ஆகுது, அங்கேருந்து வேலூர் கூட்டு போகிறாங்க, அங்கேயும் பிரச்சனை ஆகுது. சகோதரியை பிரமாதமாக சென்னை அழைத்து வந்தது இதற்கு. இங்கே சென்னையில் அவங்களுக்கு முன்னாடி இங்கே வந்து உட்காந்துருக்கார் பாபா அந்த ஹாஸ்பிட்டலில். அற்புதமாக ஒரு பெண் குழந்தையை கொடுத்து பிரமாதம் ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த நிகழ்வு சொல்ல சொல்ல எனக்கு புல்லரிச்சிருச்சு, எனக்கு பிரமாதமாக இருந்தது. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து இந்த எபிசோடில் துனி பூஜையின் தரிசனம் நமக்கு அற்புதமாக இருக்கிறது. ஞானசாய் பாபாவின் அருள் கடாட்சம் நமக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும். துனி பூஜையை பிரமாதமாக தரிசனம் பண்ணிக்கிங்க. உங்களுடைய கோரிக்கையை பாபாவிடம் சொல்லுங்கள். தேவைகளை அருளும் அந்த அற்புதமான தெய்வம் நம் தேவைகளை அனைத்தையும் அருளட்டும். அடுத்து இப்போ இந்த டிவைன் ட்ரிப் போனோம் இல்லைங்களா, ஒன் டே டிவைன் ட்ரிப், அது நாளைக்கு 12:45 நம்ம சேனலில் அந்த தொகுப்பு டெலிகாஸ்ட் ஆகுது. பெரியவாபுரம் தரிசனம், அக்கல்கோட் மகராஜ் தரிசனம், பாத தரிசனம், அதுபோக ஒரு ஸ்பெஷலாக திருப்புலிவனத்தில் பாபாவின் தரிசனம். இது மூன்று தரிசனம் நமக்கு கிடைத்தது. அந்த மூன்று தரிசனத்தையும் நாளைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். 12:45 வெள்ளிக்கிழமை 12:45 அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சாந்தி அவர்களுக்கு.
சகோதரி சொல்லும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சகோதரி சொன்னாங்க, அண்ணா என் மகளுக்கு ஒரு பிரச்சனை, அவள் வாழ்வில் விளக்கேற்றி வைத்து பிரமாதப்படுத்தினார் பாபா. அது மட்டும் இல்லைன்னா என் மகனுக்கு கல்வி கண் திறந்து வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம். இந்த இரண்டு அற்புதங்களையும் பாபா நிகழ்த்தினார். அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லுங்கண்ணா, ஏன்னா இன்றைக்கி ரொம்ப பேருக்கு தேவையானது அது அப்படின்னாங்க. உண்மை, சத்தியம். நிறைய பேர் ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலை தேடிக்கிட்டு இருக்கோம். அதில் சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி டீல் பண்ணணும். அதே போல் படிப்பு ஃபைனல் இயர் வந்துட்டோம், ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் போகிறோம், என்ன படிக்கணும், அதற்கும் பாபா அருளாசிகளை வழங்குகின்றார். இதற்கெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அதுதான் சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. ஆனால் பாபாவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நமக்கு வழிகாட்டி பிரமாதமாக வெற்றி பாதையில் நம்மை அழைத்து செல்கிறார் அப்படிங்கிறாங்க. அந்த வெற்றி பாதை என்ன பாதை, அதை நம்ம தரிசனம் பண்ணுவோம். சகோதரியின் மகள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, நல்ல சேலரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க இன்டர்வியூக்கு. அங்கேருந்து வரணும், அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டேன்னா நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்கிறாங்க. அவங்க பெரியம்மா இதுக்காக ஒரு 5 விளக்கு பூஜையும் செய்கிறாங்க. அற்புதமாக அந்த கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வந்துருச்சு. சகோதரியின் மகளுக்கு அவ்வளோ சந்தோஷம். நேராக பாபாட்ட போனாங்க. அந்த இன்டர்வியூ அந்த லெட்டரை சப்மிட் பண்ணாங்க. பண்ணி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு. ஆனால் அந்த கம்பெனிலேருந்து கூப்பிட மாட்டேங்கிறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணால் மட்டும் பத்தாது இல்லைங்களா, அங்கேருந்து அந்த கால் லெட்டர்னு ஒன்று வரணுமா, அதில் தான் எல்லா டீட்டெயில் வரும், ஜாயின் பண்ணுற டீட்டெயில் எல்லாம் போட்டிருப்பாங்க. அது வரவே இல்லை. சகோதரி வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்கள் பாபாவின் ஆசீர்வாதத்தோடு. தினமும் போய் பாபாட்ட சொல்லாங்க, பாபா இன்றைக்கி வந்துடணும் பாபா, இன்றைக்கி வந்துடணும் பாபா. 5வது நாள் பிரமாதமாக அந்த ஆஃபர் லெட்டர் வந்தாச்சு. இப்போ ஆஃபீஸுக்கு போனாங்க. அவங்க சொன்ன விஷயம் அதிர்ச்சியாக இருந்தது, நீங்கள் உடனே ஜாயின் பண்ணணும். சகோதரி மகள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னேன். அப்படி உடனே ஜாயின் பண்ண முடியாது, ஏன்னா அந்த கம்பெனியில் 3 மாதம் நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் வெளியில் வரணுமா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. மீண்டும் பாபாவின் பாதங்கள். பாபா இந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்கேன், நான் இன்றைக்கி என் பழைய கம்பெனியில் போய் பேச போகிறேன், நீங்கள் கூட வாங்க பாபா. அழகாக கூட போனார் பாபா. அங்கே என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால் அவங்க முதல்ல ஒத்துக்கலை. நீங்கள் 3 months notice கொடுத்து தான் போகணுன்னாங்க. அப்புறம் அவங்க சொன்ன விஷயம், 2 மாத சம்பளத்தை கட்டி விட்டு நீங்கள் போகலாம் நீங்கள் அப்படின்ட்டாங்க. அந்த 2 மாத சம்பளங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை. இதை கட்டுறதுக்கு எப்படி யார் ஹெல்ப் பண்ணுவாங்க ஒன்றும் புரியல. இப்போ புது கம்பெனிக்கு போனாங்க. புது கம்பெனியில் போய் பேசுகிறாங்க. சார் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இல்லைம்மா நீங்கள் உடனே ஜாயின் பண்ணி ஆகணும். இல்லை சார் அங்கே 2 months salary கட்ட சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய தொகை எங்கள்கிட்ட இல்லை, இருங்க ஒரு நிமிஷம் மேனேஜர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட பேசிட்டு வந்தவர் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம், அம்மா நீங்கள் அந்த பணத்தை கட்டுங்க, நீங்கள் ஜாயின் பண்ணோடனே உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும்.
எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்களேன். பாபா எப்படி வழி காட்டுறாரு பாருங்கள். அங்கே கட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த தொகை கட்டுவதற்கு தொகை வேண்டும், என்ன பண்ணுறது? சகோதரியின் மகள் போய் பணிந்த இடம் பாபாவின் பாதங்கள். பாபா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் அந்த தொகைக்கு என்ன ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைக்கிறாங்க. வீட்டுக்கு மாமா வரார், அந்த பெண்ணுடைய மாமா வராரு. சகோதரி கொஞ்சம் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன எல்லோரும் டென்ஷனாக இருக்குங்க, என்ன விஷயம்னாரு. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிரமாதமான விஷயம், பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சு, இந்த கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகணும்னு இந்த 2 months salary கட்ட சொல்கிறாங்க, ஆனால் அந்த கம்பெனியில் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு. என்னம்மா இதுக்கு போய் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் தரேன் கட்டுங்க, அப்புறம் மீதியில் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகையை உடனே கொடுத்துட்டார். அதாவது பாபாவின் வழிகாட்டுதல் எப்படி இருக்குன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். நான் நம்ம அவர்கிட்ட பாதங்களில் ஒப்படைத்து விட்டோம் என்றால், நம்முடைய பிரச்சனைகளை அவரது பாதங்களில் ஒப்படைத்து விட்டோம் என்றால், அவர் எப்படி வழிகாட்டி நம்மளை வழி நடத்தி செல்கிறாருங்கிறது தான் இங்கே விஷயம். இங்கே பிரமாதமாக அந்த பணத்தை கொண்டு போய் அந்த பழைய கம்பெனியில் கட்டினாங்க, புது கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ பிரமாதமாக என் பொண்ணு வேலைக்கு போயிட்டுருக்கான்னா நல்ல மிகப்பெரிய சம்பளம், எங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். இந்த அற்புதம் மட்டும் எனக்கு பாபா பண்ணலன்னா என் மகனுக்கு வாழ்வில் கல்விக்கண் திறந்து வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம் பண்ணார்னா. மகன் +2 முடித்தார். நான் பாபா கிட்ட தான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். பாபா அவன் இன்ஜினியரிங் படிக்கணுங்கிறான், என்கிட்ட காசு கிடையாது, உங்கள் ஆசீர்வாதத்தோடு அவன் பிரமாதமாக மார்க் எடுக்கணும், எந்த காசும் செலவு பண்ணாமல் அவன் நல்லபடியாக படித்து வெளியில் வரணும், அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேண்டும், நீங்கள் வழி நடத்தி செல்லுங்கள், எங்களுக்கு வழிகாட்டுங்கள்னு பாபாட்ட பிரமாதமாக வேண்டிக்கிட்டேன். அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார் நான் பாபா. மகன் +2ல் பிரமாதமாக மார்க் எடுத்தான். இன்ஜினியரிங் காலேஜ் அப்ளை பண்ணால் அங்கே ஸ்காலர்ஷிப் கிடச்சிருச்சு பிரமாதமாக. இப்போ 4 வருடங்களுக்கு எந்த ஃபீஸும் கட்ட வேணாம் தம்பி. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்களேன். அதாவது பாபா கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைத்தோம்னா அவர் எப்படி நம்மளை வழி நடத்தி செல்கிறார், இதுதான் இங்கே இந்த அற்புதத்தின் மூலம் நம்ம கற்றுக்கொண்டது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுங்களா? நம்முடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. யாருக்கிட்டையும் சொல்லவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு. ஏன்னா யார்கிட்ட சொன்னாலும் நமக்கு எதுவும் நடக்க போகிறதில்லை. பாபாவிடம் சொல்லுவோம், அவர் நமக்கு வழிகாட்டுவார், நம்மை வழிநடத்தி செல்வார், நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார், எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். இதெல்லாம் நடக்கும். அதற்கு தான் இந்த போல் அற்புதங்களை நம்மளை கேட்க வைக்கிறார் இல்லைங்களா? அதாவது ஒரு கம்பெனியில் இருக்கோம், சம்பளம் கம்மியாக இருக்குது, வேறு கம்பெனிக்கு போகணும், அதற்கும் வழி செய்கிறார். அந்த கம்பெனியில் இந்த கம்பெனி மாறுறதுக்கு பணம் வேண்டும், அதற்கும் வழி செய்கிறார் இல்லைங்களா? ஒரு குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் ஃபர்தராக படிக்கணும், அவனுக்கு காசு இல்லை, அதற்கும் வழி செய்கிறார். இது போலெல்லாம் செய்வதற்கு பாபா தான் முடியும் இல்லையா? பாபாவில் மட்டும்தான் முடியும். பாபா நமக்கு தேவைகளை அருளுகின்ற அற்புதமான தெய்வம். நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசுகிறீங்க, ஆனால் நான் நிறையா கோரிக்கை வைக்கிறேன்னா ஏதோ ஒன்று தான் நிறைவேறுதுன்னா அந்த ஒன்று தான் உங்களுக்கு அப்போது தேவை.
மீதியெல்லாம் நம்ம தேவையாக எடுத்துக்கொண்டது. ஆனால் உண்மையான தேவை ஏதோ அதைத்தான் பாபா கொடுப்பார். அவர் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்க மறுப்பதை யாரும் கொடுக்கவும் முடியாது. நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அவர் ஒரு விஷயம் நமக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாராலும் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. நமக்கு அது வந்தே தீரும், நமக்கு கிடைத்தே தீரும் அது, இல்லைங்களா? நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் பாபாவின் பாதங்களில் சொல்லுவோம். நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன், பாபாவின் பாதங்களில் போய் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். ஏன்னா குரு வழிபாட்டில் பாதத்திற்கு பயங்கர முக்கியத்துவம் உண்டு. கும்பிடும்போதே பாதத்தை பார்த்து தான் கும்பிடணும் நம்ம. அதெல்லாம் ஒரு எபிசோட் தனியாக போடுவோம் நம்ம பிரமாதமாக. நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் பாபாட்ட சொல்லுங்க. என்ன, குடியாத்தத்தை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய தேவை வந்தது. என்ன தேவை? மகள் பாதை மாறி செல்கிறாள், பாபா நல்வழிப்படுத்துங்கள், நேர் வழிப்படுத்துங்கள். சகோதரி போய் கேட்டது. எவ்வளோ பெரிய தேவை இல்லை, உண்மையான தேவை, மிகவும் அவசியமான ஒன்று. பிரமாதப்படுத்திருக்கார் பாபா. சகோதரியின் மகள் அழகான மகள், அறிவான மகள், அதான் முக்கியம் ரொம்பங்க. அழகும் அறிவும் சேர்ந்துருக்குங்க. பிரமாதமாக படிக்கக்கூடிய குழந்தை, நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கா. திடீர்னு படிப்பில் கவனம் குறைகிறது. சகோதரிக்கு எங்கேயோ பறி தட்டுது, எங்கேயோ தப்பு நடக்குது. ஏன்னா குழந்தை வந்து இப்படிலாம் படிக்காமல் இருக்க மாட்டா, மார்க் குறையுது, எதனால் அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்க காதுகளுக்கு வந்த செய்தி இடியாக தாக்கியது. மகள் பாதை மாறி பயணம் செல்கிறாள். சகோதரி உடஞ்சிட்டாங்க. நேர பாபா தான், பாபாவின் பாதங்கள் தான். நேர போய் பாபாட்ட சொன்னாங்க, பாபா என் மகள் பாதை மாறி பயணம் செல்கிறாள், அவளை நேர்வழிப்படுத்துங்கள், நல்வழிப்படுத்துங்கள், எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை பண்ணுங்க பாபா, குழந்தையை நல்லா கொண்டு வாங்க பாபான்னு சொல்லிட்டு பாபாட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்தார்கள். தொடர்ந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி. அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தி காட்டினார், பிரமாதப்படுத்தினார் சகோதரிக்கு. மகளே வந்து ஒரு நாளைக்கு எல்லாவற்றையும் சொல்லி, இனிமேல் நான் நேர் வழியில் செல்வேன், நான் பிரமாதமாக இருப்பேம்மா, உங்களுடைய பேரை காப்பாற்றுவேன், உங்கள் பேரையும் அப்பா பேரையும் காப்பாற்றுவேன் நான் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட ஒரு மிகப்பெரிய ப்ராமிஸை பண்ணியிருக்காங்க. நேராக பாபாட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு அப்பிருந்து மகள் நேர் வழியில் வந்தாள். இப்போ பிரமாதமாக குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கா மீண்டும். இதெல்லாம் பாபாவால் மட்டும்தான் முடியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இதுபோல் பிரச்சனைகள் நிறையா என்கிட்ட ஃபோனில் சொல்கிறீங்க, அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை. கவலையப்படாதீங்க. சகோதரி சொன்ன வழி பிரமாதமான வழி. நேராக பாபாவின் பாதத்தில் கொண்டு போய் சொல்லிடணும், பாபா இந்த பிரச்சனை இருக்குது. இது மகளுக்கு மட்டுமல்ல, கணவன் மாதிரி வழி மாறி செல்கிறார், மகன் வழி மாறி செல்கிறார்னா கூட பாபா பிரமாதமாக மாற்றி கொடுப்பார். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அந்த அற்புதத்தை நிகழ்த்தும். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அந்த அற்புதத்தை நிகழ்த்தும்.
நேராக பாபாட்ட போங்க, விஷயத்தை சொல்லுங்கள். நீங்கள் அந்த கன்சர்ன் பர்சன்ட்ட போய் பேச வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எப்படி இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயத்துக்கு சொல்கிறோமோ, குழந்தை படிக்கலையா அந்த ஸ்லோகம் எழுதுங்கன்னு சொல்கிறேன். குழந்தைய போய் எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த ஸ்லோகத்தை எடுத்து எழுத ஆரம்பிங்க, அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும் எல்லாமே. அதே போல் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் அவர்களை நல்வழிப்படுத்தும், நேர்வழிப்படுத்தும், பிரமாதமாக வெற்றி பாதையில் அழைத்து செல்லும். இதெல்லாம் நடக்கும். நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்ல உங்களுக்கு. யாருக்காவது பிரச்சனை இருந்தால் இந்த விஷயத்தை செய்யுங்கள், பாபா பிரமாதப்படுத்துவார். இரண்டு அற்புதங்கள் பார்த்தோம். மூன்றாவது அற்புதம் பிரமாதமான அற்புதம். திருப்பத்தூரை சேர்ந்த சகோதரி அனிதாவிற்கு டெலிவரி டைம். சகோதரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாபா கூடவே பயணம் செய்தார். குழந்தை பிறக்கின்ற வரைக்கும் இல்லை, ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் கட்டுற வரைக்கும் கூட இருக்கார். பாருங்கள், பிரமாதமான அற்புதம். இப்போ துணி பூஜை தரிசனம் முடிஞ்சோடனே இந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ நான் பேசி முடித்த உடனே ஞானசாய் பாபாவின் அருள் கடாட்சம் நமக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. துணி பூஜையின் தரிசனம் பிரமாதமாக தரிசனம் பண்ணிக்கங்க. உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் பாபாவின் பாதங்களை சமர்ப்பியுங்கள். அவருடைய கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாங்க இப்போ துணி பூஜையை தரிசனம் செய்வோம்.
சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதோ சர்வகுணபடாந்தஹேத்ய பூரோதி ஏவம் குண சகல விடேதனாமிட்டாசம் அஸ்யாம் வர்த்தமானாதாः இது Gopuram TV சர்வசாயி பக்தமகாஜனாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தயர்த்தம் அரோக திலகாதிரகா சித்தியர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகானித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் ஞானசாயிநாத மகாகுருவே நமோ நமகா பாதாரவிந்தயோः சதானாமத்தியே கரிஷ்யாமः. பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்வாதீதம் ககனசதுருஷம் தத்வமப்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதீ சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணரடிதம் சத்குரும் தம் நமாமி. ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் தத்தசுரபாத நமகா. ஓம் லக்ஷ்மீநாராயணாத நமகா. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிரூபாய நமகா. ஓம் சேசசாயினே நமகா. ஓம் கோதாவரி தட சீரடி வாசினே நமகா. ஓம் பக்தஹிருதாளதாத நமகா. ஓம் சர்வகிருத்வாசினே நமகா. ஓம் பூதாவாசாத நமகா. ஓம் பூத பவிஷ்யத்பௌர்ஜிதாத நமகா. ஓம் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகாவும் அமர்த்தியாத நமகாவும் மர்த்தியாபயப்பிரதாத நமகாவும் ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன விருதிங்காத நமகாவும் அன்னவசரதாத நமகாவும் ஆரோக்கிய க்ஷேமதாத நமகாவும் தனமாங்கல்ய பிரதாத நமகாவும் ருத்திசுத்திதாத நமகாவும் புத்திரமித்திர களத்திரபந்துதாத நமகாவும் யோகேச மகாத நமகாவும் ஆபத்பந்தவாத நமகாவும் மார்க்கவந்தவே நமகாவும் புக்தி முக்தி ஸ்வர்கா பவர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமே நமகாவும் சச்சிதாத்மே நமகாவும் அனந்தாத நமகாவும் ஆனந்தாய நமகாவும் பரமேஸ்வராய நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மனே நமகாவும் பரமசுகதாத நமகா பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபிணே நமகா ஜெகதபத்ரே நமகா பக்தானாமாத்ருதாத்ரு பிதாமகாத நமகா பக்தவயப்பிரதாத நமகாவும் பக்த பராதிநாத நமகாவும் பக்த அனுகிரக காதராத நமகாவும் சரணாகதவஸ்லாத நமகா பக்தி சக்தி பிரதாத நமகா ஞான வைராக்கியதாத நமகா பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமகா சாயிநாத குருவே நமோ நமஹ. ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி சுரபம் சர்வரோக தோஷ நிவாரணம் சாயிநாத தரிசனம். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாரகபிவந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்மஸ்தரம் தீர்க்கமாஜுஹ. பகவன் விஸ்வேஸ்வராஜ மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சதாத சர்வேஸ்வராஜ சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. சாயிநாதாய வித்மஹே தத்தஸ்வரூபாய தீமஹே தன்னோ பாபா பிரச்சோதயாத். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக்கராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். ராஜாதிராஜாய ஸ்நேகதாகினே மனோஜன்மைஹி பிரவணாய குர்மஹே தமேகாமாம் காம காமாஜமக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது. வேதாய வை சிரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சாய்நாத குருவே நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். வாழ்க வளமுடன்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபாவின் கடாட்சம் நமக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு. இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks பண்ணிவிட்டு இப்போ நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். திருப்பத்தூரை சேர்ந்த சகோதரி அனிதா அவர்கள். சகோதரி என்கிட்ட பேசும்போது பதட்டமாக பேசினாங்க.
ஆனால் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கானா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் பாபாட்ட வேண்டிக்கங்கன்னா. நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேம்மா. நான் உங்களுக்கு இப்போ சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அனுப்புகிறேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அனுப்புகிறேன். இது நீங்கள் தினமும் கேட்டுக்கொண்டே இருங்கள். ஏன்னா நீங்கள் இருக்கிற நிலைமையில் படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, கேட்டுக்கிட்டே இருங்க, பாபா அற்புதத்தை நிகழ்த்துவார்னு சொன்னேன். அந்த அற்புதம் தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சகோதரி சென்னையில் பக்கத்தில் நசரத்பேட்டில் இருக்காங்க. டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ஏற்கனவே ஒரு ஆண் பிள்ளை இருக்குது. பாபா கிட்ட கேட்டாங்க, எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும், ஒரு பெண் குழந்தை வேண்டும், எனக்கு கொடுங்க பாபா, ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபான்னாங்க. பாபாவின் ஆசீர்வாதத்தோடு சகோதரி இப்போ கருவிட்டிருக்கிறார்கள். குழந்தை பிறப்பதற்காக திருப்பத்தூர் போகிறாங்க. இப்போ திருப்பத்தூரில் செக்கப் போகும்போது அங்கே இடியாக ஒரு செய்தி சகோதரியை தாக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல பிளட்டு கம்மியாக இருக்குது, 12 இருக்கணும் இல்லை 13 இருக்கணும், உங்களுக்கு 7 தான் இருக்குது. அது ஒரு பெரிய மைனஸ். அப்புறம் வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது, குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்கு உள்ள, எங்களுக்கு பயமாக இருக்குது, நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, நீங்கள் தயவுசெய்து வேலூர் போயிடுங்க, ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க நீங்கள் அப்படின்லாம் சொல்லி டாக்டர் திட்டிட்டு அங்கேருந்து வேலூர் அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. வேலூர் போகும்போது தான் சகோதரி என்கிட்ட பேசினாங்க. நான் சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அனுப்பி வைத்தேன். இப்போ வேலூர் போய் இறங்கினோடனே டாக்டர்ஸ் செக்கப் பண்ணிவிட்டு உங்கள் கணவரை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டாங்க கணவரை. என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆப்ரேஷன் பண்ணலான்னா பிளட்டு கம்மியாக இருக்குது, நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணலான்னு பார்த்தா இப்போ வாட்டர் கம்மியாக இருக்குது, எங்களை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டி விட்டீங்களே, ரெண்டு உயிரையும் காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இப்போ எங்களுக்குன்னு சொல்லி டாக்டர்ஸ் சரியாக சத்தம் போடுறாங்க. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்குது. சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தையும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கணவரை கூப்பிட்டாங்க. எங்க இவங்க ரொம்ப திட்டுறாங்க, சத்தம் போடுறாங்க, நம்ம ஏதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா அப்படின்னு யோசித்தாங்க. அப்போது இந்த கணவரின் ரிலேஷன் ஒரு அம்மா சொன்னாங்க, சென்னையில் ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே நார்மல் வார்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே மெடிசனுக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும், நீங்கள் அங்கே போயிடுறீங்களா அப்படின்னாங்க. உடனே ஒரு கார் வச்சுக்கிட்டு அங்கேருந்து சென்னை வந்துட்டாங்க. அந்த பிரபலமான ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இவங்க வரும்போது மாலை ஒரு 7-8 மணி ஆயிடுச்சு. இப்போ அந்த நார்மல் வார்டில் சேர்க்க முடியாது இவங்களை, ஏன்னா அது வந்து மார்னிங் 6லேருந்து 12 வரைக்கும் தானா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு கையை பிசைஞ்சிட்டு நிற்கிறாங்க. சகோதரி அப்போவும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ கணவர்கிட்ட சொன்னாங்க, அண்ணே என்னை இந்த ஸ்பெஷல் வார்டில் சேர்த்து விட்டுருங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. இப்போ ஸ்பெஷல் வார்டில் சேர்த்தாச்சு. இப்போ டாக்டர்ஸ் என்ன கேட்டாங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, இந்த ஸ்பெஷல் வார்டில் லட்சக்கணக்கில் ஆகவே உங்களால் முடியுமா? ஐயோ அவ்வளோலாம் முடியாதுமா எங்களால், எங்களை நார்மல் வார்டில் நீங்கள் பண்ண முடியுமா?
உடனே அந்த டாக்டர் டிசிஷன் எடுத்து உடனே நார்மல் வார்டுக்கு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் பாபாவின் பரிபூர்ணமான அருள்ங்கிறது. இப்போ பாருங்கள் எப்படி காட்டுறாரு பாருங்கள் ஜம்முன்னு. அந்த நார்மல் வார்டு இருக்கிற அந்த பிளாக்குக்குள்ளே உள்ள நுழையுது ஸ்ட்ரெச்சரு. பார்த்தா வாசல்லையே பிரம்மாண்டமாக பாபாவின் விக்கிரகம். எங்கேருந்து எங்கே கூப்பிட்டு வந்துட்டார் பாருங்க. நான் இருக்கிறேன், இங்கே வா, உனக்கு பிரமாதமாக எல்லாம் பண்ணி வைக்கிறேன் சொல்லிட்டு பிரமாதப்படுத்தி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ டாக்டர்ஸ் என்ன பேசிக்கிறாங்க, இப்போ பிளட்டு ஏற்றி ஆகணும் இவங்களுக்கு, ஏன்னா பிளட் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆப்ரேஷன் தான் பண்ணணுமாலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போதே சகோதரிக்கு வலி வந்துருச்சு. இரவு 2 மணி வலி வந்துருச்சு. அப்போ டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, வலி வந்திருக்கு, நம்ம வெயிட் பண்ணுவோம், நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அம்மா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தை நார்மல் டெலிவரியான்னு. ஆமாம் டாக்டர், நார்மல் டெலிவரி தான். சரி அப்போ நம்ம பார்ப்போம் அப்படின்னாங்க. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. பாபா நீங்கள் எப்படியாவது அற்புதம் பண்ணுங்க பாபா, எனக்கு நார்மல் டெலிவரி தான் வேணும். சகோதரி பாபாட்ட கேட்டது. காலை விடிக்காலையில் அற்புதமாக ஒரு மகாலட்சுமியை கொடுத்தார் பாபா. Normal delivery. எவ்வளோலாம் சிக்கல் வந்தது இல்லை, 2 உயிரையும் காப்பாற்றவே முடியாதுன்னு டாக்டர் சொன்னார். பிளட்டு கம்மியாக இருக்குது, வாட்டர் கம்மியாக இருக்குன்னெலாம் எல்லாம் பிரச்சனை வந்தது. ஆனால் எல்லா பிரச்சனையும் உடைத்தெறிந்து, வா நான் இருக்கேன், உனக்கு குழந்தை பிறக்க போகிற பிளாக்கில் நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருப்பேன், உனக்கு நார்மல் டெலிவரியில் குழந்தையை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அற்புதமாக குழந்தையை பெற்றுக் கொடுத்தார் பாபா. அற்புதமாக ஒரு மகாலட்சுமி வந்தாச்சு. இப்போ எல்லாம் சுமூகமாக போச்சு. பில்லு வந்தது 25,000 ரூபா. அதிர்ச்சி ஆயிட்டாங்க சகோதரி. கணவர் சொன்னார், அம்மா நம்ம பே பண்ணிடலாம், எனக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, எப்படியும் ஒரு பாதியாவது கொடுப்பாங்கம்மா, நீ எதுவும் நீ வருத்தப்படாத, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி மனைவியை சொன்னார். இப்போ இந்த பில்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் கணவர் சப்மிட் பண்ணுறாரு. சகோதரி இப்போவும் அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாபா கணவர் ரொம்ப கஷ்டப்படுறார் பாபா, எப்படியாவது அந்த முழு தொகை வாங்கி கொடுங்க பாபா நீங்கள் அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிறாங்க. அந்த அற்புதத்தையும் பாபா நிகழ்த்தினார். கணவர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு, அம்மா ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, எங்கள் ஆஃபீஸ்லேயே சொன்னாங்க பாதி தான் கிளைம் வரும்னு சொன்னாங்க, ஆனால் இன்றைக்கி என் அக்கௌண்ட்டில் 25,000 கிரெடிட் ஆயிடுச்சுமா. சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவங்க ஃபோன் பண்ண முதல் கால் எனக்கு தான். அண்ணா நீங்கள் வேலூர் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ண நீங்கள் 2 மந்திரம் சொன்னீங்க, அந்த ரெண்டையும் நான் கடைசி வரைக்கும் சொன்னேன்னா எனக்கு டெலிவரியும் பிரமாதப்படுத்தி கொடுத்தாரு, இன்சூரன்ஸ் தொகையும் முழுவதுமாக பெற்றுக் கொடுத்தாருன்னாங்க. அதுதான் பாபா. நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பற்றுகின்ற போது பாபா அருள்மழையை பொழிவாருங்கிறது நிதர்சனமான உண்மை என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த அற்புதங்களை நம்ம சொல்ல வைக்கிறார்.
பிரமாதப்படுத்துவார் பாபா. அதற்கு என்ன வேணும்னு சொல்லியிருக்கேன்? நம்பிக்கை. பாபாவை நம்ப வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். அப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு வேறு பாதையோ வேறு மார்க்கமோ வேறு நினைவோ நமக்கு தேவையே இல்லை. தைரியமாக இருக்கலாம், தைரியம் பிறக்கும் இல்லைங்களா? அந்த சகோதரி சாந்தி சகோதரிக்கு எப்படி இல்லை, ரெண்டு அற்புதம். மகளுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தது, நான் பாபாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு நம்பிக்கையாக இருந்தாங்க பார்த்தீங்களா? அமர்க்களப்படுத்தி கொடுத்தார். மகனுக்கும் மகளுக்கும் பிரமாதப்படுத்தி கொடுத்தார். அடுத்து அந்த குடியாத்தம் சகோதரியின் மகளை அந்த பாதையிலிருந்து மாற்றி நேர் பாதைக்கு கொண்டு வந்து அற்புதமாக ஆசீர்வாதம் செய்தார். அடுத்து அனிதா சகோதரிக்கு அற்புத மழை தான். மருத்துவர்கள் சொன்னது வந்து அவங்க ரிப்போர்ட்டு பார்த்து தான் சொன்னாங்க, படு பயங்கரமாக இருக்குது, ரெண்டு உயிரையும் காப்பாற்றுறதே கஷ்டம்ட்டாங்க. ஆனால் மருத்துவர்களுக்கு மருத்துவர் என்ன பண்ணார்? நீ வா, நான் இருக்கேன், வாசலில் நான் உட்காந்துருக்கேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், உனக்கு மகாலட்சுமியும் தரேன் லட்சுமியும் தரேன், ரெண்டையும் கொடுத்துட்டார். இன்சூரன்ஸையும் ஃபுல் கிளைம் வாங்கி கொடுத்துட்டாரு. அற்புதமாக சகோதரி கேட்ட மாதிரி ஒரு மகளையும் கொடுத்துட்டார். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு, அத்தனை பேருக்கும் உண்டு. இப்போ நடக்கின்ற அற்புதங்கள் அத்தனையுமே என்னிடம் கேட்ட சகோதரிகளுக்கு தான். அண்ணா எங்களுக்கெல்லாம் அற்புதமே நடக்கலைன்னு சொன்ன சகோதரிகளுக்கு வரிசையாக அற்புதம் பண்ணிக்கிட்டே வர்றார். இப்போ அடுத்து இன்னும் ஃபர்தர் எபிசோட்லலாம் அதுதான், அடுத்த எபிசோட் கூட அப்படி தான். அண்ணா எல்லாருக்கும் அற்புதம் சொல்கிறீங்க, எனக்கு நடக்கவே இல்லையே. சகோதரி நடத்தி காமிச்சிருக்காரு. அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம எல்லோரும் கியூவில் தான் நிற்கிறோம். நம்ம அத்தனை பேருக்கு அற்புதங்கள் உண்டு. அத்தனை அற்புதமும் கோபுரம் டிவியில் பகிரப்படும். எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இந்த அற்புதம் நடந்தால் கோபுரம் டிவியில் சொல்கிறேன்னு வேண்டிக்கிறேங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய பெருமை எங்களுக்கு இல்லையா? உடனே பாபான்னு நம்ம கோபுரம் டிவி ஞாபகம் வருது இல்லையா? அதுதான் எங்களுக்கு கிடைத்த மாபெரும் பரிசு. எங்களுக்கு பாபா கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் எங்களுக்கு. அதற்கு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லி ஆகணும். நான் அடுத்த எபிசோட் பாருங்கள், 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை கொட்டியிருக்கார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். பாபா அருளிய அற்புதமான மந்திரம், எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம், எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போதும் சொல்ல வேண்டிய மந்திரம். நான் இப்போ சொல்ல போகிறேன், உங்கள் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.